Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்க போறது என்னன்னா குண்டன் ஃபைனான்ஸ் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி தாங்க பார்க்க போறோம். அதாவது முதல்ல இந்த அப்ளிகேஷன் யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், பார்க்கலாம். அடுத்தது இந்த அப்ளிகேஷன் ஒருவேளை நீங்க லோன் எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்க்கணும். இதுக்கு ரீபேமெண்ட் பண்ணலாமா வேணாமா, இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்லேயே இல்லையே, இந்த அப்ளிகேஷன் நமக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த சிபில் ரிப்போர்ட்டிங் வேற பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் இதுல பதில் இருக்கு. ராம் ஃபின்கார்ப் அப்படின்ற ஒரு பேர்ல இருந்துச்சு. நான் பார்த்தது எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். ராம் ஃபின்கார்ப் அப்படின்ற பேர்ல இருந்து அதுக்கப்புறம் Ram Fincorp application play store வந்து எடுத்தாங்க. மறுபடியும் அதே பேர்ல ரீலான்ச் ஆச்சு. அப்புறம் திடீர்னு கொஞ்ச நாள்ல என்னாச்சுன்னு தெரியல, மறுபடியும் பேர் அப்படின்றத சேஞ்ச் பண்ணிட்டாங்க. டோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டு குண்டன் அப்படின்ற ஒரு பேர் வச்சிருந்தாங்க. ஸோ இப்படி மூணு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுதான் இது குண்டன் அப்படின்ற ஒரு பேருக்குள்ள வந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராம் அப்படின்றது நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா வட்டி விகிதம் கொஞ்சம் அதிகமா இருந்தது. ஏன் என்னன்னே தெரியல, திடீர்னு இந்த மாதிரி இம்பாக்ட் அப்படின்றது அதில் நடந்துச்சு. ஒரு நாள் நான் பார்த்த வரைக்கும் அதனுடைய வந்துட்டு ஏதாவது பிளஸ் அண்ட் மைனஸ் தெரியாம மைனஸ் தெரியாம போச்சா அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அதுல இருந்துச்சு அந்த அப்ளிகேஷன். அடுத்தது இது ஆனதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, இந்த அப்ளிகேஷன் ஒரு குண்டன் மாறினதுக்கு அப்புறம் இது ஒரு ஏழு நாள் அப்ளிகேஷன் மாதிரி செயல்பட ஆரம்பிச்சு. ஓ அதாவது அமௌண்ட் ஏழு நாள் அவங்க டென்யூ டேட் கொடுக்கல. அவங்க அவங்க என்னன்னா வந்துட்டு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க, அதில் வட்டி அதிகமாக வந்துட்டு பிடிச்சிக்கிறாங்க. அதாவது ப்ராசஸிங் ஃபீஸ் லேட், அதாவது பெனால்ட்டி பெனால்ட்டி இல்லை, ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்றது ஜிஎஸ்டி லோட் லோஸ்கா மத்தியில் ஹிடன் சார்ஜஸ் இது எல்லாத்தையும் அதிகமாக பிடிச்சிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன். அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க லோன்னா அதில் வந்துட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான், அதாவது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு வருது. மீதி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர்றதில்லை. ஸோ இப்படி தான் அவங்களுக்கு ஒரு சிலருக்குலாம் நடந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நானும் போய் செக் பண்ணி பார்த்து வீடியோ அப்படின்றது போட்டிருந்தேன். இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஒன்றும் போகாதீங்க, ஏன்னா அதில் போய் பார்க்கும்பொழுது ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் single star reviews, five star ரிவ்யூஸ்லாம் போட்டிருக்காங்க. ஒன்றும் போகாதீங்க. அப்படி போயிட்டீங்கன்னா தயவு செஞ்சு வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷனை நிறுத்தாதீங்க அப்படின்னு. ஏன் நிறுத்தக்கூடாது? ஏன்னா வட்டி அதிகமாக கொடுக்குறாங்கல்ல, ஏன் நிறுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வர்றாங்க. Because ஒரு சிலர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, சிபில் ரிப்போர்ட்டிங் நடந்திருக்குது பிரதர் அப்படின்றாங்க. சிபில் ரிப்போர்ட் பண்ணி வச்சுட்டாங்க, இந்த அப்ளிகேஷன் லோன் எடுத்து சிபில் ரிப்போர்ட்டிங் வந்துடுச்சு, நான் என்ன பண்றதுன்றாங்க. அப்போ சிபில் ரிப்போர்ட்டிங் இருக்குன்னா ஒன்று நீங்க அதுல ரிப்போர்ட் பண்ணி கிளியர் பண்ணும், இல்ல பேமெண்ட்டை கட்டி கிளியர் பண்ணும். ஸோ நம்ம தெரிஞ்சும் தெரியாம இதுக்குள்ள போயிட்டோம். இதுல இருந்து வெளியில வர்றது சத்தம் போடாம வெளியில வந்துடும், அதுதான். ஏன்னா இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு நாள் மாதிரி இறங்கி வேலை பார்க்கறது, சண்டை போடுறது, பிரச்சனை பண்றது அதெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து அது தப்பா பேசுறது, தப்பான புகைப்படம் அனுப்புறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதுல முழுக்க முழுக்க என்னன்னா இவங்களுடைய பிஹேவியர் வந்து வட்டி விகிதம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு, ரொம்ப அதிகம் அப்படின்றதுனால மக்களுக்கு ஒரு குழப்பம், இது வந்து ஒருவேளை ஏழு நாள் அப்ளிகேஷனா இருக்குமோ அப்படின்றது. ஆனா ஒரு வருஷம் நல்ல ஒரு டவுன்லோடிங் இதுல வச்சு எப்படி தாக்கு பிடிச்சி அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இல்லை, நான் எப்படியோ அந்த அப்ளிகேஷனை லோன் எடுத்துட்டேன், ஸோ இனி இந்த அப்ளிகேஷனை ரீபேமெண்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாங்க. அதாவது தயவு செய்து பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷனை பயன்படுத்தாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். யாரோ லிங்க் அனுப்புறாங்க, எதுக்கோ அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இதுல ஏழு நாள் அப்ளிகேஷன் கூட உள்ள வந்துடலாம். தெரியாம பயன்படுத்திட்டேன், இப்போ எனக்கு வந்து பணமும் வந்துடுச்சு, இப்போ நான் அடுத்து கட்ட போனால் அந்த ஆப் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அடுத்தது நான் என்ன செய்யலாம்? எனக்கு போய் சிபிலை செக் பண்ணி பார்த்தா சிபில் ரிப்போர்ட்டிங் இருக்கு, இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் நான் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் நடந்திருக்குனாலே அது கண்டிப்பா லீகலா ஏதோ ஒன்று உள்ள இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் லீகலா உள்ள இருக்கு. அப்போ அந்த லீகலா நீங்க லீகலா தான் எதிர்கொள்ளணும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா சிபில் டாட் காம்ல போயிட்டு நீங்க அந்த சிபிலை பை பண்ணிக்கோங்க. அந்த சிபிலை பை பண்ணி ரிப்போர்ட் அப்படின்றத கொடுங்க. இது போல நான் லோன் எடுத்தேன், இவங்க வட்டி அதிகமாக போட்டு கொடுத்துட்டேன், ஆனால் வட்டி எனக்கு தெரிஞ்சது வேஸ்ட், எனக்கு ரிப்போர்ட் அந்த மாதிரி கொடுக்குறது. இதுல வந்து பேமெண்ட் கிளியர் பண்ணும், பேமெண்ட் கிளியர் பண்றதுக்கான வந்து ரிக்வஸ்ட் கொடுங்க, அப்படி கொடுங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இதுல கொடுக்காம விடுறதுனால சிபில் இம்பாக்ட் ஆகலாம். மேபி ஃபியூச்சர்ல இது இல்லாம கூட போகலாம். இந்த ரிப்போர்ட்டிங் அப்படியே வந்துட்டு ரிமூவ் ஆனாலும் ஆகலாம். ஆனா இது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க கூட சொல்லல, பட் இப்போ லோன் எடுத்தவங்க தான் சொல்றாங்க, பிரதர் எனக்கு சிபில்ல ரிப்போர்ட் பண்ணி விட்டாங்க பிரதர், சிபில் எனக்கு இந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிபில் ரிப்போர்ட்டிங்னா அப்ப நம்ம அதை கிளியர் பண்ணி தாங்க ஆகணும். கிளியர் பண்ணாம விட்டீங்கன்னா அது ஃபியூச்சர்ல CIBIL impact, late payment charges, penalty இதெல்லாம் வந்து சம்திங் வந்துகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இல்லைன்னா அது தவறானது அப்படின்றது கிடையாது, அந்த கம்பெனி அன்ரெஜிஸ்டர்ட் அப்படின்றது கிடையாது. பிளே ஸ்டோர்ல அந்த அப்ளிகேஷனை தூக்குனதுக்கான காரணம் பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய அதுல இருக்கக்கூடிய பாலிசி டீட்டெயில், அதாவது பாலிசி வயலன்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதனாலதான் மேபி அதுல இருந்து அதை எடுத்திருக்கலாம். அதுல எடுத்ததுனாலே நான் பணம் கட்டாம இருப்பேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஒரு அப்ளிகேஷன் நல்லபடியா லோன் கொடுக்குறாங்க, நல்லபடியா எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்னா அது பிளே ஸ்டோர்ல இருந்தாலும் இல்லாட்டியும் கட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா கொடுத்த காசு அப்படின்றத எப்படி தான் வசூல் பண்ணி தான் ஆகணும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அது கிடையாது, நம்ம கிட்ட பணம் கொடுத்துருக்குறாங்க அவ்வளவுதான். ஆனா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்லாம் என்ன செய்யுது, கொடுத்த காசை விட அதிகமா காசு கேட்கறது, கொடுத்த காசு கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து பணம் கேட்கறது, நம்மளுடைய அனுமதி இல்லாமலே பணம் போடுறது, இது எல்லாமே ஒரு தவறான இல்லீகல் அப்ளிகேஷன் செய்யக்கூடிய வேலை. நம்ம லீகல் அப்ளிகேஷன் அப்படின்றத விட நமக்கு நியாயமான முறையில் ஏதாவது ஒரு பணம் வருது, நம்ம போய் போறோம், அப்ளை பண்றோம், நமக்கு பணம் கிரெடிட் ஆகுது அப்படின்னா அப்போ ஓகே, அந்த பணத்தை திரும்ப ரீபேமெண்ட் பண்றது பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னோன் அப்ளிகேஷனை தவிர்த்துடுங்க. நான் வந்துட்டு எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சொல்றேன், நீங்க வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல வந்துட்டு ஸோ பிளே ஸ்டோர்ல இல்லைன்னா அதுக்கு நீங்க ரீபேமெண்ட் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்றேன். எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது, ஆஃபர்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு லிங்க் வருது, இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க லோன் அப்ளை பண்ணுங்க, லோன் கிடைக்கும். அதுவும் சிபில் ஸ்கோர் இல்லைன்னா கூட உங்களுக்கு லோன் கிடைக்கும் அப்படின்னா ஸோ don't believe அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தயவு செஞ்சு வந்து தரவரிசைப்படுத்தி பாருங்க, யோசிச்சு பாருங்க. பிளே ஸ்டோர்ல இப்ப இருக்கிற அப்ளிகேஷனே நம்மளை போட்டு இந்த பாடுபடுத்துறானே, பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷன்ல நம்ம லோன் எடுத்தா அது என்ன பாடுபடுத்தும் அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கணும்.
எல்லாமே தப்பானதுன்னு நான் சொல்லலை, ஆனா இதுக்கான சான்சஸ் இருக்குல்ல. ஏன்னா பிளே ஸ்டோர்ல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது இருக்குது. இப்படிதான் இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் உள்ள வரணும், இந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்னா நீங்க வரவே கூடாது, கடையை காலி பண்ணிட்டு கிளம்பி போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு வந்து பிளே ஸ்டோர்ல ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது இருக்குது. அப்படி இருக்கிற இடத்துலயே இங்க இவ்வளோ பேர் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இன்னும் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே இல்லை. நம்மளோட தேர்ட் பார்ட்டி சைட்ல ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அப்ப என்ன நடக்கும், அவன் இஷ்டத்துக்கு வந்துட்டு ஆள ஆரம்பிச்சிருவான். அதனால தான் சொல்றேன், வட்டி அதிகமாக இருக்கும், பெனால்ட்டி போடுவாங்க, லொட்டு லொஸ்க்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆட் பண்ணி போட்டு ஒரு தாளி தாளிச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது ஒன் பை ஒன்னா இருந்துகிட்டே இருக்குது. அப்ளிகேஷன் இல்லைன்றதுக்காக வேற, அப்ளிகேஷன் இருக்குன்றதுக்காக வேற. ஒரு அப்ளிகேஷனை யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்க என்பிஎஃப்சி நிறுவனமான்றதை தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து சிபில் ரிப்போர்ட்டிங் இருந்ததுன்னா முதல்ல சிபில் டாட் காம் மூலியமா நீங்க போயிட்டு அதை கிளியர் பண்றதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா யார் லோன் கொடுத்தாங்களோ அவங்க தான் ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என் ஐடியில் எப்படி ரிப்போர்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், நான் பேமெண்ட் பண்ண ரெடி அப்படின்னு கொடுக்கும்போது ஆஸ் பர் லீகலாக அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்பாங்க. நீங்க வந்துட்டு தயவு செஞ்சு தேர்ட் பார்ட்டினா அவங்க அக்கௌண்ட்ல பணம் கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி போடாதீங்க. யாராவது அந்த மாதிரி கேட்டா டைரக்டா அக்கௌண்ட் யூபிஐ இதெல்லாம் நீங்க பணம் போடக்கூடாது. லோன் அமௌண்ட் கட்ட போறீங்கன்னா நீங்க டைரக்டா உங்களுடைய அஃபிஷியலா தான் பேமெண்ட் அப்படின்றது பண்ணணும். அஃபிஷியலில் அவங்க லிங்க் வரும், அஃபிஷியல் லிங்க் அப்படின்றது வரும், அது யூபிஐ லிங்க் அப்படின்றத வெரிஃபை பண்ணுங்க. ஸோ அஃபிஷியல் லிங்க் மூலியமா தான் நீங்க பேமெண்ட் அப்படின்றது பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்க அக்கௌண்ட்ல கேட்கறாங்க அப்படின்லாம் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சிபில் மூலியமா ரிக்வஸ்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்களா சார் நான் தான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி பணத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஸோ அதிலே பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதிலே கட்டி விட்டுருங்க. இல்லைன்னா அவங்களுடைய சைட்டில் இதெல்லாம் போய் கட்டுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இல்லை அவங்களுடைய வந்து கரண்ட் அக்கௌண்ட் கம்பெனியோட அக்கௌண்ட் அப்படின்றத பேமெண்ட் பண்ணுறது தான் பெட்டர். அதை விட்டுட்டு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்புறீங்க பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு தலைவலி அப்படின்றது கொடுக்கும். ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. So video like, subscribe, share, comment எல்லாமே பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.